Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூமராலஜிஸ்ட் திரு சர்வரக்ஷன் MRS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா. Astro Tamizha பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள்.
நீங்கள் நியூமராலஜியில் வந்து பெரிய ஜாம்பவான் அப்படின்னு கேள்விப்பட்டோம். நியூமராலஜியில் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது, அதற்கான விடையை வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லணும்.
கண்டிப்பாம்மா.
இப்போது ஒரு சில பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கடவுளோட பேர்களை வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஸ்டைலிஷாக வந்து வைக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா முருகரோட பேர் இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்டைலிஷாக வைக்கிறாங்க. ஸோ இப்படி கடவுளோட பேர்களாக வைக்கும் போது வந்து அந்த குழந்தைக்கு வந்து எந்த மாதிரியான வளர்ச்சி இருக்கும், அவங்களோட லைஃப்பில் வந்து எந்த மாதிரியான வளர்ச்சி இருக்கும்?
அதாவது ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பேரோட அர்த்தத்துக்கும் பலனுக்கும் 1% கூட சம்மதம் இருக்காது. பேரில் வர்ற எழுத்துக்களை வச்சு தான் பலன் கிடைக்கும். இப்போ சுகன்யான்னு சொல்லி ஒரு பேர் எடுக்கிறோன்னா எஸ்னா குரு, யூனா சுக்கிரன், என்னா புதன், அந்த மாதிரி வச்சு தான் நம்ம கணிக்கணுமே தவிர நம்ம ஒரு முருகன் பேர் வச்சுட்டோம், பெருமாள் பேர் வச்சுட்டோம், என்னுடைய குழந்தை நல்லா இருக்குன்னு நினச்சா அது ரொம்ப தவறான விஷயம். நம்ம இப்போ சரியில்லாத பேர்கள் சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கடவுள் பேரும் இருக்கும். சரவணன், குமரன், கார்த்திக், மணிகண்டன், கணேஷ், திருப்பதின்னு சொல்லி இதெல்லாம் சரியில்லாத பேர்கள் லிஸ்ட்டில் இருக்கும். மொதல் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எந்த கடவுள் வந்து என்னோட பேர் தான் வைக்கணும்னு சொல்லி வந்து நம்மளை எதுவுமே சொல்கிறதே இல்லை. வேண்டுதல் சொல்கிறது வந்து நம்மளே நினச்சிக்கிறது, நம்மளே வேண்டிக்கிறது, நம்மளே வச்சுக்கிறது. ஸோ என்னோட பேர் தான் வச்சாதானே பிளெஸிங் பண்ணுவேன்னா அது கடவுளும் இல்லை, தாத்தா பாட்டியும் இல்லை. அதுதான் உண்மை. ஸோ நம்ம விருப்பப்பட்டால் நம்ம கணிக்கிற ஜோசியம் பிரகாரம் பொருந்துனா இந்த மாதிரி கடவுள் பேர் வைக்கிறது தப்பு இல்லை. மற்றபடி நீங்கள் கடவுள் பேர் தான் வைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அதுக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக எதுவுமே இல்லை. எந்த பேர் வச்சாலும் உங்களுக்கு அதுக்கான சரியான பலன் கிடைக்கும்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போது அடுத்ததாக வந்து நம்பர்ஸில் போயிடலாம். இப்போ 1 to 9 numbers இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த நம்பரில் வந்து பிறந்திருந்தா அவங்களோட லைஃப் வந்து இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் சொல்ல முடியுமா சார்?
9 கிரகத்துக்கான கேரக்டர் இல்லை அதுக்கான இயல்பு என்னன்னு சொல்லி கேட்குறீங்க. பொதுவாக 1ஆம் நம்பர்னா என்னன்னா சூரியனை குறிக்கிறது, சுப்பீரியாரிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல ஹை பொசிஷனை கொடுக்கக்கூடியது, உலகத்துக்கே பெரியவன் வந்து சூரியன் சொல்லி சொல்கிறது. அந்த மாதிரி வந்து சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க சூரியன் நம்பர் என்ன பண்ணணும்னா ஒரு சுப்பீரியாரிட்டி கொடுக்கும்னு சொல்லி சொல்கிறது. 2ஆம் நம்பர் சந்திரன் சொல்லி சொல்கிறது. சந்திரன் சொல்கிறது வந்து ஷார்ட் டெம்பர் சொல்லி சொல்கிறது. ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. எப்போவுமே ஒரு மென்டல் டார்ச்சர்லேயே வந்து லைஃப் மூவ் பண்ணுறாப்புல இருக்கும் சந்திரனுக்கான இது. 3ஆம் நம்பர் வந்து குரு ஆதிக்கம் சொல்லி சொல்கிறது. குருன்னு சொல்கிறது என்னன்னா வாத்தியார், சாக்ரிஃபைசிங் வைப்ரேஷன் சொல்லி சொல்கிறது. தான் கற்றுக்கிட்ட வித்தையெல்லாம் மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி நினைக்கிற தியாக மனப்பான்மை உள்ள ஒரு கேரக்டர் தான் குரு ஆதிக்கம் சொல்லி சொல்கிறது. 4ஆம் நம்பர் ராகு ஆதிக்கம். ராகுன்னு சொல்கிறது என்னென்னா ஒரே வாரத்தில் சொல்லணும்னா கடின உழைப்பாளின்னு சொல்லி சொல்லலாம். ஹார்ட் ஒர்க்கர், எத்தனை மணி நேரம் வேலை பார்க்கணும்னு சொன்னாலும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கர் சொல்லி சொல்கிறது. 5ஆம் நம்பர் புதன் ஆதிக்கம், ஸ்மார்ட் ஒர்க்கர் சொல்லி சொல்கிறது. அதாவது ஒருத்தர் ஹார்ட் ஒர்க்கர் வந்து நாள் முழுக்க பண்ணுற வேலையை வந்து ஸ்மார்ட் ஒர்க்கர் வந்து கொஞ்ச நேரத்தில் பண்ணி முடிச்சிடுவார். மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டின்னு சொல்லி சொல்கிறது.
தமிழில் சொன்னோம்னா சகலகலா வல்லவன் சொல்லி சொல்கிறது 5ஆம் நம்பர். 9 கிரகத்திலே வந்து நடுநிலையில் உள்ள கிரகம் அந்த 5ஆம் நம்பர் தான். எல்லாரையும் எப்படி சமாளிக்கணும்னு சொல்லி தெரியும்னு சொல்கிற அந்த வில்லிங் பவர் அதிகமான ஒரு கிரகம் தான் புதன் ஆதிக்கத்தை குறிக்கிறது. சுக்கிரன் ஆதிக்கம். சுக்கிரன் சொல்கிறது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டர் சொல்லி சொல்கிறது. நம்ம இறங்கி வேலை பார்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை, நம்ம 4 பேர் வச்சு வேலை வாங்கலாம். ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் வைப்ரேஷன் சொல்லி சொல்கிறது. இந்த வாழ்க்கையில் நம்ம பிறந்ததே வந்து எல்லாம் ஒரு கை பாத்திரலாம், எல்லாமே அனுபவிச்சிடலாம்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வந்து அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்த ஒரு வைப்ரேஷன் தான். இன்றைக்கி என்னென்ன மாடர்ன் டெக்னாலஜிமெண்ட் இருக்கோ எல்லாமே அப் டு டேட் என்ஜாய் பண்ணுற ஒரு கிரகம் சொல்லி சொல்கிறது அது சுக்கிரன் ஆதிக்கம் சொல்லி சொல்கிறது. கேது ஆதிக்கம் குடும்பத்துக்காக இல்லாமல் வந்து சொசைட்டிக்காக சோசியல் சர்வீஸ், சோசியல் லைஃபாக வாழக்கூடிய. இன்றைக்கி பெரும்பாலும் சோசியல் சர்வீஸ் பண்ணுறவங்க, பொலிட்டிஷியன் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஊருக்கு உபயோகமாக இருப்பாங்களே தவிர வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி ஃபேமிலி லைஃப் வந்து வேறு மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. இது வந்து 7ஆம் நம்பர் கேது ஆதிக்கத்தை குறைக்கிறது. எட்டாம் நம்பர் சொல்லி சொல்கிறது வந்து ஒரு நீதி தேவதையை குறிக்கிற ஒரு வைப்ரேஷன் சொல்லி சொல்கிறது. நல்லது பண்ணால் நல்லா கவனிப்பார், தப்பு பண்ணால் தண்டிப்பார். இப்போ எதுக்காக வந்து எல்லாருமே 8ஆம் நம்பர் பார்த்து பயப்படுறாங்கன்னா, இன்னைக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வகையில் தப்பு நம்ம பண்ண தான் செய்கிறோம். ரூல்ஸ் பிரேக் பண்ண செய்கிறோம், பொய் சொல்ல செய்கிறோம், நம்ம லைஃப்பில் வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்னென்னமோ தப்பு தண்டா பண்ண தான் செய்கிறோம். அதனால தான் அந்த 8ஆம் நம்பர் எல்லாமே தவிர்க்கிறதுக்கு ஒரு காரணமாக அமையுது. அது இது வந்து 8ஆம் நம்பர் குறிக்கிறது. அதாவது கடினமான வாழ்க்கை சொல்லி சொல்லலாம் 8ஆம் நம்பர். 9ஆம் நம்பர் போராட்டமான வாழ்க்கை சொல்லி சொல்றது. போலீஸில், மிலிட்ரியில், அரசியலில், மருத்துவத்துறையில், ரியல் எஸ்டேட்டில், கூர்மையான ஆயுதங்கள், இயந்திர தளவாடங்கள் புழங்கக்கூடிய இடத்துல, ஆட்டோமொபைல் சம்மந்த இடத்துல, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழிலில், அதாவது ஒரே வாரத்தில் சொல்லணும்னா சூடாக இருக்கிற இடத்துல, ரத்தங்கள் புழங்கக்கூடிய இடத்துல, ஆசிட் புழங்கக்கூடிய இடத்துல, இந்த மாதிரியெல்லாம் வாழ்க்கையை வந்து போராட்டமாக பண்ணக்கூடிய ஒரு வைப்ரேஷன் தான் 9ஆம் நம்பரை குறிக்கிறது. அது இதுதான். இது வந்து இதை வச்சு நீங்கள் வந்து உங்கள் பேருக்கு வந்து நீங்கள் பலன் பார்க்குறது வந்து தவறான ஒரு விஷயம். நான் ஒரு கிரகத்தோட கேரக்டர் மட்டும் தான் உங்களுக்கு இது சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு
ரொம்ப சிறப்பாக வந்து ஒரு ஒரு நம்பருக்குமே சொன்னீங்க சார். இப்போ 8ங்கிறது வந்து ஒரு யூனிக் நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 8ல் வந்து எல்லா நம்பர்ஸுமே அடங்குங்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த 8க்கு உண்டான குணாதிசயம் எப்படி இருக்கும் சார் இன் பிரீஃபாக?
இல்லை, அதான் நான் சொன்னேன், ஒரு நீதி தேவதை சொல்லி சொன்னேன்ல, ஒரு ஜட்ஜுன்னு சொல்லி சொல்கிறது வந்து ஈஸியாக வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி அடைய முடியாதுன்னு சொல்லி சொல்கிறது. 8க்கான பொருந்துகிற இடங்களும் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கன்சர்னுக்கு பேர் வைக்கிறோம்னா அது ரொம்ப செக் பண்ணி கேர்ஃபுல்லாக வைக்கணும், எல்லாராலையும் வைக்க முடியாது. அது அழுக்கான இடத்துல, ஆசிட் புழங்கக்கூடிய இடத்துல, சப்பல் சம்மந்தப்பட்ட துறையில், கருப்பு சம்மந்தப்பட்ட துறையில், இப்போ நிலக்கரி இருக்குன்னு வச்சுக்கிறேன், அந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி வந்து டர்ட்டி பிளேஸ் சொல்லி சொல்கிறான் பாருங்க, அந்த மாதிரி வைப்ரேஷனுக்கு சில பேருக்கு வந்து 8ஆம் நம்பர் உகந்ததாக இருக்கும். அதை நம்ம அமைச்சிக்கலாம். நான் சொன்ன சொன்னது தான், 8ஆம் நம்பர்னாலே எதுக்கு எல்லாருமே அவாய்ட் பண்ணுறாங்கன்னா, இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா நம்பருமே நல்ல நம்பர் தான். பட் அது நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தணும். நம்ம பிறந்த தேதிக்கு பொருந்தாத எல்லா நம்பருமே நம்மளுக்கு பகையான நம்பர்கள் தான். இதுக்கு எதுக்கு நம்ம வந்து ரிஸ்க் எடுக்கணும்னு சொல்லிட்டு 8ஆம் நம்பர் வந்து மெஜாரிட்டி எல்லாருமே வந்து அவாய்ட் பண்ணுறாங்க.
இப்போ இதுலேயே வந்து லக்கி நம்பர்ஸ், அன்லக்கி நம்பர்ஸ் எல்லாம் இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக இருக்குமா. அதாவது ஒருத்தருக்கு வந்து 3 வகையாக வந்து நம்பர்ஸ் பிரிக்கிறோம். 9 கிரகத்தில் வந்து லக்கி நம்பர் சொல்கிறது ஒன்று, அன்லக்கி பகை கிரகங்கள் சொல்கிறது வேறு, நட்பு கிரகங்கள் ஃப்ரெண்ட்லி நம்பர் சொல்லி சொல்கிறது இருக்குது. இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அது மாறுபடும். யார் எந்த இடத்துல வந்து லக்கி நம்பர் அப்ளை பண்ணணும், எந்த இடத்துல வந்து ஃப்ரெண்ட்லி நம்பர் அப்ளை பண்ணணும்னு சொல்லி எல்லாம் கணக்கு இருக்குது. அந்தந்த சம்மந்தப்பட்ட இடத்துல கன்சல்டிங் வரும்போது அதை நம்ம சொல்லுவோம்.
ஸோ இப்போ நியூமராலஜி படி பேரெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த பேர்னால வந்து அதிர்ஷ்டம் தருமா சார் ஒருத்தரோட லைஃப்ல?
என்னை கூப்பிட்டுட்டு இந்த கேள்வி கேட்குறதே ஜோக் பண்ணாப்புல இருக்கு. ஆக்சுவலாக நியூமராலஜிக்கான ஒரிஜினல் பேரே என்னென்னா அதிர்ஷ்ட ஜோதிடம். நீங்கள் எந்த பெரியவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்டாலும் ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுப்பா, கடின உழைப்பு பண்ணு, வாழ்க்கையில் மேலே வரலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எல்லாருமே பண்ணுற அட்வைஸ். அதை நினச்சி எல்லாருமே சும்மா உட்காரக்கூடாது, இந்த மாதிரி நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ண சொல்லி எல்லாருமே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க சொல்கிறது ஒரு தவறான விஷயம். ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் ஒருத்தர் மேலே வர முடியும்னா நம்மளால் மேலே வரவே முடியாது. நம்மளை காட்டிலும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க ரோட்டில் எத்தனையோ ஃபீல்டில் இருக்காங்க, நைட் அண்ட் டே வேலை பார்க்குறவங்க. அவங்களாலெல்லாம் மேலே வர முடியாதது காரணம் என்னென்னா அதிர்ஷ்டம் இல்லாமை. ஒரு மனுஷனுக்கு உழைப்பு அதிர்ஷ்டம் ரெண்டு சேர்ந்தால் தான் அடுத்த நிலைமைக்கு போக முடியும். இந்த ஜோசியத்தோட பேரே அதிர்ஷ்ட ஜோதிடம் தான். நீங்கள் கேட்ட கேள்வியில் இன்னொரு மெயினான கேள்வி இருக்குது. அதாவது ஒரு அதிர்ஷ்ட பேர் வைக்கிறது வந்து வாழ்க்கையை வந்து மாற்றி விடுமா, அதிர்ஷ்டத்தை கொடுத்துருமான்னு சொல்லி சொல்கிறீங்க. அஸ்ட்ராலஜிக்கும் நியூமராலஜிக்கும் ரெண்டு பிரிவாக நம்ம பிரிக்கிறோம். அஸ்ட்ராலஜி சொல்கிறது விதி. ஒருத்தர் பிறந்த உடனே அவங்களோட ஜாதகத்தை கணிக்கிறான்னா இந்த ஜாதகக்காரங்க இப்படி தான் வாழ்வாங்கன்னு சொல்லி நம்ம வாழ்நாளையே முழுமையாக கணிக்க முடியும். இது மாறவே மாறாது. இதுக்கு பேர் தான் அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜி கற்றுக்கிட்ட எல்லாருமே இது சொல்லுவாங்க. ஆனால் நியூமராலஜி அந்த மாதிரி இல்லவே இல்லை. ஒரே பிறந்த தேதி, ஒரே ராசி நட்சத்திரம், ஒரே ஜாதகம். ஒரு மனுஷன் அவருக்கு வந்து நம்ம பேர் மாற்றிக்கிட்டே இருந்தோம்னா அவர் லைஃப் மாறும். நடை, உடை, பாவனை, பர்சனாலிட்டி, லைஃப் ஸ்டைல், தொழில் எல்லாமே மாறும். அந்த அளவுக்கு வந்து பேருக்கு வந்து சக்தி இருக்குது. இப்படி தான் வாழணும்னு சொல்லி சொல்கிறது வந்து அஸ்ட்ராலஜி. நீ எப்படி வாழணும்னு சொல்லி ஆசைப்படுறியோ அந்த மாதிரி பேரை மாற்றி அமைச்சு வச்சுக்கலாம்னு சொல்லி சொல்கிறது நியூமராலஜி. இதுதான் அந்த ரெண்டு பேருக்குமே உள்ள வித்தியாசம். அதுவும் இல்லாமல் மற்ற ஜோசியத்துலலாம் நம்ம வந்து பரிகாரம் சொல்கிறது வந்து அடிக்கடி போயிட்டே இருக்கலாம். கோயில் குளத்துக்கு போயிட்டே இருக்கலாம், வேறு வேறு பரிகாரங்கள், மாந்திரிகம் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கலாம். நியூமராலஜி பொறுத்த வரைக்கும் பரிகாரம் லைஃப்பில் ஒரே ஒரு one time consulting in life time. ஒன்று, ஒரு குழந்தை பிறந்த உடனே நல்ல பேராக வச்சுட்டோம்னா வாழ்நாள் முழுக்க அதுக்கப்புறம் நியூமராலஜி பார்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து கல்யாணத்துக்கு அன்னைக்கு பார்க்கலாம், இல்லைன்னா தொழில் நடத்தும் போது பார்க்கலாம். பட் நேம் கன்சல்ட் சொல்கிறது யாராக இருந்தாலும் சரி, எந்த வயசாக இருந்தாலும் சரி, லைஃப்பில் ஒரு தடவை பார்த்தா போதும். அதுக்கான பலன் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு கிடைக்கும்.
நான் அடுத்ததாக வந்து அதுதான் கேட்கலான்ட்டு இருந்தேங்க சார். இப்போ ஒரு குழந்தைக்கு வந்து பேர் வைக்கும் போது ஸ்டார்டிங்கே பேர் வச்சா நல்லதா, இல்லை நடுவில் வந்து ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்து பேர் மாத்துறது வந்து கரெக்டா அப்படின்னு?
இன்றைக்கி வந்து கோடிக்கணக்கான குழந்தைங்க பிறந்துகிட்டே இருக்காங்க. எல்லாருமே வந்து இந்த நாலேஜ், இந்த நியூமராலஜி பற்றி நாலேஜ் தெரிஞ்சு எல்லாருமே வந்து பிறந்த உடனே குழந்தைக்கு பேர் அமைக்கிறது இல்லை.
இதை பற்றி தெரிஞ்சவங்க கேள்விப்பட்டவங்க வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ பிறந்த உடனே ஒரு குழந்தைக்கு நல்ல பேர் வைக்கிறோம்னா அதுக்கான வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும். இப்போ ஈஸியாக படித்து முடிச்சுட்டு உடனே வேலை கிடச்சி உடனே லைஃப்பில் செட்டில் ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு வந்து அதுக்கான ப்ரொமோஷன் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அந்த மாதிரி பார்க்க தவறுனவங்க வந்து எந்த வயசில் வேணாலும் எப்போ வேணாலும் பேர் மாற்றலாம். கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் ஒரு மனுஷன் எத்தனை தடவை வேணாலும் பேர் மாற்றலாம், எந்த ஏஜ்லையும் பேர் மாற்றலாம். அதுக்கான அதிகாரத்தை கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. கெஜெட்டட் ஆஃபீஸாக அது பெர்மிஷன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து நியூமராலஜி சார்ந்த நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.